அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். சரோனி யூடியூப் சேனலுடைய advertise number 877, total extent 12 acre 74 cent. தமிழ்நாட்டில் தென்பகுதியில் இந்த பூமி இருக்குது. திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 25 கிலோமீட்டரில் இந்த பூமி. பொதுவாக இங்கே காற்று கம்மியாக இருக்கும். காரணம் இங்கே விண்டு மில் இல்லை. பக்கத்தில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தூரத்தில் பெரனியல் வாட்டர் சோர்ஸ் மணிமுத்தாறுலேருந்து வரக்கூடிய தண்ணி நம்ம இடத்துக்கு பக்கத்தில் போகுது ஓடையாக. மேற்கு பகுதியில் பவுண்ட்ரியில் ஃபுல்லாக அந்த பனைமரம் இருக்குது. நல்ல மண். நீங்கள் இந்த மண்ணை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், மணல் கலந்த செம்மண் பூமி தான் இது. கடலை, மல்லாட்டை, கிரவுண்ட்நட், கடலைக்காய் இதை போட்டிருக்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி மண் அமைப்புள்ள நிலங்கள் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பயிர்களை ஈஸியாக போடலாம். ஷார்ட் டைம் கிராப்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். குச்சிக்கிழங்கு, சீனிக்கிழங்கு, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ, எல்லா விதமான கிழங்கு ஐட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக சோத்துக்கத்தாழை போடுறதுக்கெலாம் நல்லா இருக்கும். ட்ராகன் ஃப்ரூட் போடுறதுக்கும் நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நிலங்களை பார்வையிடும்போது மண்ணுடைய அமைப்பு, மண்ணுடைய ஆழம், தண்ணி எந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு களப்பணி செஞ்சு அதுக்கு தகுந்தாப்புல தான் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். தமிழ்நாட்டில் அதிகமாக நம்ம போடக்கூடிய வீடியோவை மற்ற சேனலில் அவங்க போடுற மாதிரி முயற்சி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
சில விஷயங்கள் சொல்ல முடியாமல் போகுது. உங்களுக்கு தேவைன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்தால பார்த்து நீங்கள் நேரடியாக ஃபோனில் பேசுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு தேவையான எல்லா இன்புட் கொடுப்போம். தோட்டக்கலை பணிக்கும் நீங்கள் எங்களை பயன்படுத்தலாம். நிலங்களை மட்டும் இல்லை, வாங்கிறது விற்கிறது, ஃபென்சிங் பண்ண, ட்ரிப் இரிகேஷன், பிளான்டேஷன் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணலாம். ரெகுலராக சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.